ஸ்வீட்டி தங்கம், பட்டு ப்ரௌனி கீழே விளையாடுறாங்களா? அழகு செல்லம், என்னடா தங்கம் அங்கேயே பார்க்குறீங்க? விளையாடுறாங்களா செல்லம்? அவங்கள பார்த்துட்டு என்னோடய பேசிகிட்டு இருக்கா என் செல்லக்குட்டி. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி தங்கம், ஸ்வீட்டி, ஸ்வீட்டி, இங்கே பாருடா, உன் பிள்ளைகளையே பார்த்துட்ருக்க. எங்கே இருக்காங்க பட்டு ப்ரௌனி? எங்கடா இருக்காங்க? அழகே, அழகு செல்லம், என் தங்குட்டி செல்லம், உனக்கு தான் மீன் ஆயிட்டுருக்குடா. அழகு தங்கம், இரு, மீன் சாப்பிடுவியா? ஆற வச்சு தரேன்.
வறுவல் வறுபட்டு இருக்குது.
ஸ்வீட்டி செல்லம், சரியா? அழகு தங்கம், பார்த்தியா? ஆறட்டும். இங்கே பாருங்க ஸ்வீட்டி. ஏ குட்டிகளை அப்படி பாதுகாப்பாக பார்த்துக்கிற. அழகு தங்கம், என் செல்லக்குட்டி. ஏ குட்டிங்க கீழே விளையாடுறாங்களா? இரு, நான் மீன் எடுத்து வச்சுட்டு வரேன். ஐயோ ஓடு ஓடு. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி செல்லம், தங்கம், எங்கே குதிச்ச? இங்கே வாங்க, வாடா. பட்டு எங்க? பட்டு எங்க? பட்டு ப்ரௌனி, அழகே வாங்க. ஸ்வீட்டி செல்லம், எங்கடா இருக்கிற? ஸ்வீட்டி, ஸ்வீட்டி செல்லம், என்னடா இங்கே வந்துட்டீங்க? பட்டு ப்ரௌனி எங்க? அழகே, பட்டு ப்ரௌனி எங்கடா அவங்க? பட்டு ப்ரௌனி எங்க? என் செல்லமே, எங்கடா அவங்க? கூப்பிடு. தூங்குறாங்களா?